அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு ஜனாஸா குளிப்பாட்டுவதனுடைய முறை. ஏராளமான மக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரதூரமாக, அது ஒரு என்ன சொல்கிறது, அது அது ஏராளமான சிறப்புகள் கொண்ட அது ஒரு கடமையான குழி. அது எல்லோரும் நம்ம ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டும். ஆனால் ஏராளமான மக்கள் அதிலிருந்து விலகிறது, அதை நம்ம வந்து ஒரு இதை தரக்குறையாக நினைக்கிறது, அது ஒரு ஒரு அது ஒரு எல்லோரும் வந்து செய்யக்கூடியதெல்லாம் இல்லை, அதுக்கு தனிப்பட்ட ஒரு குறிப்பாக்கப்பட்ட ஒரு நபர் தான் செய்யணும் அப்படின்னு இல்லாமல் எல்லோரும் அதை எல்லாமே செய்யலாம் என்பதற்காக வேண்டி ஒரு சுருக்கமாக அதை ஒரு சுருக்கமாக நம்ம ஒரு தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வீடியோ மூலமாக ஒருத்தருக்கு அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்தோன்னு சொன்னால் அது மிகப்பெரிய நமக்கு அதே மிகப்பெரிய சொர்க்கத்துக்கு காரணமாகும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வஜஅல்ஹு மினத் தவ்வாபீன வஜஅல்ஹு மினல் முத்தத்தஹிரீன வஜஅல்ஹு மின் இபாதிக ஸாலிஹீன். அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்ற அல்லாஹுவே எல்லோரும் வியாபாரங்களை அவங்களுடைய வாழ்க்கையிலே முழு பரக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் அமல் செய்யக்கூடிய நசீபையும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் எங்களுக்கெல்லாம் தந்து அருள்புரிவானா. ஆமீன். அழகான முறையிலே ஜனாஸா குளிப்பாட்டக்கூடிய முறை நாமெல்லாம் பல வீடியோகளை பா வீடியோக்களை நம்ம பா போட்டிருக்கிறோம். அதாவது ஜனாஸா தொழுகையில் கலந்து கொள்வதற்கு அதற்குண்டான சிறப்புகள் ஏராளமான சிறப்பு, அது மாதிரி உண்டான சிறப்பு எதுவுமே இல்லை இஸ்லாத்தில். ஜனாஸா தொழுகக்கூடிய ஒரு சிறப்பு, குளிப்பாட்டக்கூடிய ஒரு சிறப்பு, அதற்குண்டான பணிவிடை செய்யக்கூடிய ஒரு சிறப்பு, எவ்வளவு சிறப்புகள் இருக்குது என்று தனித்தனி வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம். அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்த்தா பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும்போது பாருங்கள். இன்றைக்கி அது மாதிரி துணி கிழிக்கக்கூடிய ஒரு முறையும் தனிப்பட்ட முறையில் போட்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ குளி ஷார்ட்டான முறையில் குளிப்பாட்டக்கூடிய ஒரு முறை, ஏன்னா எல்லோருக்கும் அது குளிப்பாட்டுறதுன்னு சொன்னால் ஒரு மிக பாரதூரமாக நினச்சிக்கிறாங்க. அது யாரும் முன்னுக்கு வராமல் அப்படியே ஓரம் கட்டி நிற்கிறாங்க. அதுக்காக வேண்டி எல்லோரும் பார்த்து ஒரு சர்வசாதாரண முறை நம்ம எப்படி குளிக்கிறோம், நம்ம மனிதர்கள் குளிக்கக்கூடிய அந்த குழி தான். ஆனால் அவங்களுக்கு குளிக்க முடியாது. ஆனால் நம்ம குளிப்பிச்சு கொடுக்குறோம். அவங்க மௌத்தாச்சுன்னு சொன்னால் அவங்களால குளிக்க முடியாது. நம்ம அந்த குளிப்பி குளிப்பாட்டி நம்ம தொழு வைக்கிறதுக்கு உண்டான சுத்தமான முறை நமக்கு வந்து அதை கபரடக்கம் செய்யக்கூடிய ஒரு வழிமுறை இஸ்லாத்தில் மிகப்பெரிய நன்மை. அது வந்து நம்ம எல்லோரும் குறிப்பாக அந்த இறந்த உறவினர்கள், இரத்த உறவினர்கள், அதில் நம்ம வந்து எல்லோரும் வந்து கலந்து செய்யணும். அது மிகப்பெரிய சிறப்பு. இன்னும் செய்ய தெரியலன்னு சொன்னால் கூடமாக நின்று செய்யக்கூடியவங்க வருவாங்க. அந்த ஊரில் செய்யக்கூடிய முக்கியமானவங்க வருகின்ற பொழுது அவங்களுக்கு கூடம் உள்ளே இருந்து தண்ணி எடுத்து கொடுக்க பிடிக்க செய்யலாம். சாதாரண பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏராளமான சிறப்புகள். அந்த மவுத்து வந்து சந்தோஷப்படும். அது வந்து அது வந்து உணரும். ஆனால் பேசுறதுக்கு வராது. உணர்ந்து சந்தோஷப்படும். அதை வந்து எதிர்பார்க்கும். நம்ம தனிமையிலே நம்ம குளிக்கின்ற பொழுது நம்ம யாருமே நம்ம வந்து உள்ளே வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டோம். நம்ம குளிக்கிறோம், நம்ம அந்த அந்த பர்சனலான அந்த உடம்பை வந்து யாரும் காட்ட விரும்ப மாட்டோம், காட்டவும் கூடாது. அது அல்லாவுக்கு நமக்குன்னு ஒரு பர்சனாலிட்டி. அப்போ அந்த நேரத்தில் நம்ம உறவினர்களை தான் அந்த உடம்பை பார்ப்பது குளிப்பாட்டுறதுன்னு சொன்னால் அது எல்லோருக்கும் சந்தோஷம் அதிகம். ஏன்னு சொன்னால் அந்த குறைகளை வெளியே போகாமல் அது பாதுகாக்கக்கூடிய ரகசியம் பாதுகாக்கக்கூடிய துவா செய்யக்கூடிய அல்லாவுக்கு மிகவும் அது விரும்பக்கூடிய ஒரு செயல். எனவே என்ன செய்யணும், அழகான முறையிலே நம்ம உறவினர்கள், இரத்த உறவினர்கள் வேகமாக வந்து அது என்ன செய்யணுமோ அந்த செய்யக்கூடியவங்களை வச்சு சீக்கிரமாக அழகான முறையிலே அதை நம்ம நடத்தாட்டுவது அதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஒன்றாவது நம்ம அந்த ரூமை செட் பண்ணக்கூடிய முறை. கொஞ்சம் பெரிய ரூமாக இருந்தால் கிபிலா முன்னோக்கி நம்ம த காலை கிபிலா முன்னோக்கி வச்சு அப்படியே கிபிலா முன்னோக்கி படுக்க வைக்கிறது, இதுதான் சுன்னத்தான முறை. இனி இந்த ரூமு வசதி ச இல்லைங்கும் போது நம்ம எப்படி வசதியோ அந்த மாதிரி படுக்க வைக்கலாம். அப்போ அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும், தண்ணிகளை குளிக்கிறத விட அதிகமான தண்ணிகளை நம்ம எடுத்து சேஃப்டி செஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னால் அதாவது சீயக்காலை போட்டு நம்ம சுத்தம் பண்ணுவோம். அப்புறம் சோப்பு வச்சு சுத்தம் பண்ணுவோம். அப்புறம் வந்து சந்தனம் வச்சு சுத்தம் பண்ணுவோம். ஒவ்வொரு ஏரியாக்களும் ஒவ்வொரு விதமாக செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்களோ சுத்தம் சுத்தமாக ஆக்குவது அதுதான் முக்கியம். இது வந்து முக்கியம் கிடையாது. இது நம்ம ஒவ்வொரு ஊர்களில் அது வந்து சுத்தப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு நம்ம எடுத்துக்கூடிய ஒரு வழிமுறை. அப்போ என்ன செய்யணும், அதையெல்லாம் சரியாக சரி செய்து வைக்கணும். அந்த நேரத்தில் நம்ம தண்ணிக்கு ஓடுறது, சீயா சோப்பு வாங்க ஓடுறது, சோப்பை நம்ம வந்து சரி பண்ணுவது, மிக்சியில் போட்டு அரைப்பதெல்லாம் செய்யக்கூடாது. அதை அதுக்கு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு உபசரிப்பாக இருக்கணும். மையத்து குளிப்பாட்டுறதுக்காக வேண்டி முன்னதாகவே நம்ம ஏற்பாடுகள் செய்யணும். தண்ணி எடுத்து நல்லா சுத்தமாக அதிகமானபடியான கேனைகளை வச்சு பிடிச்சி வச்சுக்கணும். அது மாதிரி சுடு தண்ணி வேணும்னா அந்த சுடு தனியாக பிடிச்சி வச்சுக்கணும். அதில் போட வேண்டிய சில நம்ம சொல்லுவோமா இல்லை, அந்த இலதழைகள்லாம் போடுறது, அதையும் நம்ம இப்போ ஒவ்வொரு ஊர்களில் ஒரு விதமாக போடுவாங்க. அந்த செடிகள்லாம் போட்டு தனியாக அதை சேகரித்து வச்சு அது மாதிரி சீயாக்காய் தூளை நம்ம ஒரு கப்பில் தண்ணியை ஊற்றி நல்லா ரெடி பண்ணி வச்சு, சோப்பை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சு, சீயக்காய் தூளை தண்ணியில் விட்டு அந்த மூணு கப்பில் மூணு விதமாக வச்சு, அது மாதிரி லிங்கிக தலை துடைக்கிறதுக்கு ஜனாசா குளிப்பா துடைக்கிறதுக்கு துண்டு ரெண்டு மூணு துண்டுகளை வச்சு, அது மாதிரி குளிப்பாட்டுக்கு உண்டான உரைகள் குளிப்பாட்டக்கூடியவங்களுக்கு உரைகள் போட வேணும், உரை வைக்கணும், கையில் உரை போடுறது. துணி சுற்றலாம், அந்த துணி சுற்றலாம் நிற்காதனால இப்போ உரைகள் கிடைக்கிது. அந்த உரைகள் ஒரு பத்து உரை வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம ரெண்டு மூணு பேர் போட்டுக்கலாம். அப்போ அந்த உரைகளை போட்டு அந்த உரைகளை வாங்கி வைக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் செட்டிங் செய்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து அழகான முறையிலே தூக்கிட்டு அழகான முறை பிஸ்மில்லா சொல்லி அந்த ஜனாசாவை நம்ம அந்த ரூமில் கொண்டு வச்சுட்டோம். கொண்டு வச்சோமோ எத்தனை பேர் நிற்கலாம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜனாசா குளிப்பாட்டக்கூடிய நபர்கள் நம்ம எல்லாம் அறிவோம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குளிப்பாட்டிருக்காங்க. அப்பாஸ் ரதி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபதுல் இப்னு அப்பாஸ் மூணாவது நபராக, குசைபு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா நாலாவது நபராக, உசாமத்து பின் ஸைத் அஞ்சாவது அஞ்சாவது சஹாபி, அது மாதிரி சுக்குரான் சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அடவி சஹாபி, அவங்க ஒரு ஆறு சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜனாசா குளி குளிப்பாட்டியிருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஐந்து பேர், நாலு பேர், ஐந்து பேர், ஏன்னா சொன்னால் ஹெல்ப்பு தேவைப்படுது. தண்ணீர் எடுத்து கொடுக்க, நம்ம பாடிகளை திருப்பி போட பிடிக்க எல்லாம் நம்ம ஆளுகள் தேவைப்படுறாங்க. அது மாதிரி ஒரு அஞ்சு ஆறு நபர்களை உள்ளே கொண்டு வந்து அவங்க ரெடியான முறையில் நம்ம என்ன செய்யணும், முதலாவது என்ன செய்யணும், பிஸ்மில்லான்னு சொல்லி நம்ம இந்த ஜனாசாக்கா வேண்டி குளிப்பாட்ட குளிப்பாட்டுகிறோம். ஜனாசாவை நியத்து செய், குளிப்பாட்டுக்கு நியத்து செய்வது. அல்லாஹ்வே இந்த ஜனாசாவை நாம் என்ன செய்கிறோம், குளிப்பாட்டி கொடுக்குறோம் எந்த நியத்து நம்ம வச்சுட்டு அந்த தலையிலேருந்து அப்படியே தண்ணீரை ஊற்றி நம்ம என்ன செய்யணும், ஊற்றி விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும், அந்த தலையை நம்ம அப்படியே தூக்கிட்டு அப்படியே தூக்கி பிடிச்சி வயிற்று அப்படியே ஒரு அப்படியே தடவி கொடுக்கணும். ஒரு நார்மலாக, ரொம்ப அழுத்தாமல், ரொம்ப அழுத்தம் இல்லாமல் நார்மலாக அப்படியே தடவி கொடுத்து கூடி இருக்கிறவங்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். காலை நல்லா விரித்து வச்சுட்டு தூக்கி வச்சு நம்ம என்ன செய்யணும், சுத்தம் பண்ணணும். அப்படியே நார்மலாக அப்படியே அமுத்தி கொடுக்கின்ற பொழுது நஜிஸ் எல்லாம் இருந்தால் அப்படியே வெளியே போயிடும். தண்ணியில் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அவங்கள வந்து தண்ணி நல்லா அடித்து விடுறது. அடித்து விட்டோம்னா சுத்தமாக சுத்தமாயிடும். அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், தண்ணி கொஞ்சம் கரிமா வரல துணியை சுற்றிட்டு இந்த மிஸ்வாக் பண்ணி கொடுக்கணும். மிஸ்வாக்கு பல்ல உள்ள அப்படியே மிஸ்வாக் பண்ணி கொடுத்துட்டு அதை கழட்டி அப்புறம் சிண்டு விரலில் கொஞ்சம் தண்ணி சுற்றிட்டு என்ன செய்யணும், மூக்கை நல்லா சுத்தம் செய்து கொடுக்கணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும், முதலாவது என்ன செய்யணும், நம்ம பார்க்கக்கூடிய அந்த சியாக்காவை சியாக்கா வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒரு வச்சுருப்பாங்க. அதை வச்சு என்ன செய்யணும், பூரா நல்லா சுத்தமாக கழுவி முன்னால் பின்னால் எல்லாம் நல்லா சுத்தமாக எல்லாம் அதுக்கு தான் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோமா இல்லையா, எல்லோரும் கையிலையும் நம்ம வந்து உரம் போட்டிருக்கிறோம். நல்லா முன்னாடியே தேய்ச்சி பின்னாடி தேய்ச்சி சைடை எல்லாம் அப்படியே சைடை நம்ம திருப்பி வச்சு திருப்பி அடியில் திரும்ப தூக்கி திருப்பி அடியில் ஊற்றி சைடில் ஊற்றி சுத்தம் பண்ணிடணும். அப்படியே எல்லாம் தண்ணீர் ஊற்றி சுத்தம் பண்ணிடுறது. அது சியாக்கா அப்படியே சுத்தம் பண்ணோடனே அப்புறமா சோப்பு சோப்பு நல்லா நம்ம என்ன போட்டு அது மாதிரி நல்லா போட்டு தலையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிடணும். அது மாதிரி நகங்கள் ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா அந்த பட்ஸ் இருக்குது, இப்போ பட்ஸு கிடைக்கிது.
பஞ்சு வச்சு பட்ஸு எனக்கு அந்த ரத்தம் வராமல் செய்யணும். அந்த பஸ் பட்ஸு கொண்டு வந்து ரத்தத்தை அந்த கையினுடைய என்ன செய்யணும், அந்த நகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி விடுறது. கால், கை, நகம் சுத்தம் பண்ணி விடுறது. அது மாதிரி அந்த ஜனாசாவிலே கயிறு எது எதாக இருந்தால் மோதிரம் கீதிரம் எல்லாத்தையும் கழட்டிடணும். அண்ணா கையிலும் கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் அவுத்து விட்டுறணும். சுத்தமாக நம்ம சீயக்காய் போட்டு ஒரு சுத்தம் பண்ணி கழுவுறது. அது மாதிரி ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அது மாதிரி சோப்பு சோப்பு போட்டு நல்லா சுத்தமாக நம்ம வந்து நல்லா கழுவி பின்னாடி பின்னாடி நல்லா தண்ணி வடித்து கழுவி வர்றது. அது மாதிரி இது சந்தனம், கடைசியாக சந்தனம் போட்டு நல்லா சுத்தமாக கழுவிடுறது. கழுவிட்டு என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், துப்புரவு துணின்னு ஒம்பது துப்பு துப்புரவு துணி வச்சுருப்போம். அந்த துப்புரவு துணியில் நம்ம முதலாவது என்ன செய்யணும், வாய் தண்ணியில் முக்கிட்டு வாயை நம்ம சுத்தம் பண்ணுறது, அப்புறம் மூக்கை சுத்தம் பண்ணுறது, அப்புறம் ரெண்டு கண்களை ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு துணி எடுத்து ரெண்டு கண் தனித்தனியாக நாலாச்சு, ரெண்டு காது நாலு, ஒன்று வாய் ஒன்று, மூக்கு ரெண்டு, கண் ரெண்டு நாலு, காது ரெண்டு ஆறு, ரெண்டு காது தனித்தனியாக துணி எடுத்து சுத்தம் பண்ணி போட்டுடணும். தண்ணியில் முக்கி சுத்தம் பண்ணி போட்டுறது. அப்புறம் ஆறாச்சு. அப்போ தொப்புள் ஒன்று, மர்மஸ்தானம் பின்னாடி ரெண்டு, முன்னாடி பின்னாடி, அப்படி மொத்தம் ஒன்பது சுத்தமான துணி துணியில் நம்ம சுத்தம் செய்து கொடுத்துட்டோம். அப்புறம் என்ன செய்யணும், ஒது செஞ்சு கொடுக்கணும். ஒது செய்யணும். மையத்துக்கு என்ன செய்யணும், ஒது செய்யணும். அல்லாஹ்வே, நான் அந்த மையத்துக்காக வேண்டி தொழுகைக்காக வேண்டி நான் மையத்துக்கு ஒது செஞ்சு கொடுக்குறேன். நம்ம எப்படி குளிப்பாட்டும் போது அல்லாஹ் நம்ம அந்த மையத்துக்கு குளிப்பாட்டி கொடுக்குறேன் நிய்யத்தை வச்சு குளிப்பாட்டி கொடுக்கணும் மாதிரி இந்த மையத்துக்கு நான் ஒது செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நம்ம ஒது செய்கிற மாதிரி ரெண்டு கையில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு நம்ம சொல்கிறோம். நம்ம நம்ம ஒது செஞ்சு ஓதக்கூடிய துவா அல்லாஹும்ம ஜஅல்னா மின தவ்வாபீன சொல்லுவோம். அல்லாஹ் உங்களுக்கு கொடு உங்கள் ஜனாசாக்கு குளிப்பாட்டும் போது என்ன செய்யணும், அல்லாஹும்ம ஜஅல்ஹு மின தவ்வாபீன வஜஅல்ஹு மினல் முத்தஹிரீன வஜஅல்ஹு மின் இபாதிக சாலிஹ். அல்லாஹ்வே அவங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அவங்கள பரிசுத்தமாக்கி அவங்களுடைய நல்ல சாலிகான அமலாக ஏற்றுக்கொள்வாயா என்று சொல்லக்கூடிய துவா தான் இந்த துவா. அப்போ அழகான முறையில் அந்த ஓதி நம்ம கையை நம்ம ஓது செய்கிற மாதிரி வாய் த முகம் கழுவி கொடுத்து கொடுக்கறது, நம்ம ரெண்டு கையை நம்ம கழுவி கொடுக்கறது, கொடுத்துட்டு தலை நல்லா மசு நல்லா பெருசாக நல்லா மசு செஞ்சு அப்புறம் என்ன செய்யணும், கால் நல்லா கழுவி கொடுக்குறது. கால் நல்லா கழுவி கொடுத்துட்டு என்ன செய்யணும், நம்ம உதவும் செஞ்சு கொடுத்துட்டோம். உதவு செஞ்சு கொடுத்து நம்ம இன்னொன்று கவனிக்க வேண்டியது, அந்த மேலே துணி போடக்கூடிய அந்த வெள்ளை துணியை போட்டால் அந்த மர்மஸ்தானம் அப்படியே தண்ணி படும்போது தெரியும். அப்போ லுங்கியே நம்ம மேலே போட்டு குளிப்பாட்டலாம். வெள்ளை துணியிலேயே நமக்கு வெள்ளை கையிலே வெள்ளை வேட்டிகளை வச்சு குளிப்பாட்டுகின்றார்கள். ஆனால் அந்த வெள்ளை துணியினால் மர்மஸ்தானம் அப்படி வெளியே தெரியக்கூடிய விதத்தில் இருக்கிறனால நம்ம என்ன செய்யலாம், கலரு கயிறுகளை போட்டு நம்ம குளிப்பாட்டலாம். அது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ அது மாதிரி அழகான முறையிலே இந்த ஜனாசா குழி நம்ம அதை குலுக்கி வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், நல்லா தலையெல்லாம் தொடக்கு தொடச்சுட்டு துணியை வச்சு நம்ம என்ன செய்யலாம், அப்படியே மூணு துணி இருக்குமில்ல, அந்த துணியை வச்சு நம்ம நம்ம என்ன செய்யலாம், முன்னு கயிறையை உடுத்தி கொடுத்துட்டு அப்புறம் சட்டை ஒன்று இருக்குது, சட்டை போட்டுட்டு அப்புறம் நம்ம தலப்பா கட்டி கொடுத்துட்டு அப்புறம் அந்த மூணு துணி, ஒன்று ரெண்டு மூணு துணி நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுவோம். அந்த துணியில் நம்ம நல்ல திக்னஸாக நல்லா கட்டியாக புழிஞ்சு மூணு இடத்துல மூணு காய், கால், தலை, இடுப்பு மூணு துணியை நாளை சீடி வச்சு கட்டி பலமான இழுத்து கட்டி அழகான முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய ஜனாசா அந்த குளிப்பாட்டக்கூடிய முறை இப்பொழுது தான் லேசான முறை தான் இருக்குது. ஆனால் நிறைய குடும்பங்களில் மௌத்தா நம்ம பார்க்குறோம், குளிப்பாட்டக்கூடிய போன நேரங்களை நம்ம பார்க்குறோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரதூரமாக அதை பின் பின் பின்னுக்கு போகக்கூடியவங்களாக பார்க்குறோம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் ஒரு நேரம் கிடைச்சா ப்ராக்டிக்கலாக ஜனாசாவை வச்சே நம்ம எப்படியெல்லாம் நம்ம குளிப்பாட்டக்கூடிய முறைன்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் இன்ஷா அல்லாஹ் கிடச்சுன்னா அப்படி நம்ம வந்து செய்யலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லேசான முறையில் ஒரு நம்ம குளிப்பாட்டக்கூடிய முறையை நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கடைசி நிலை அல்லாஹ் நல்ல சந்தோஷமான முறையிலே ஹஜ் உம்ரா எல்லாம் செய்து அழகான முறையிலே சொர்க்கத்தை பார்த்து சிரித்த முகத்தோடு கலிமா சொல்லக்கூடிய மௌத்து அல்லாஹுவே எங்கள் எல்லோருக்கும் நீ அது பரலாக ஆக்கி தந்து எங்கள் எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கமிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.